Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழில் வந்து சாகித்திய அகாடமி விருதுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்லேயும் இருக்குது. அதாவது சாகித்திய அகாடமி விருதுகள் பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து நைன்த்தில் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ். அதோட அடிஷ்னலாக நான் லெவன்த்து சிறப்பு தமிழ் புக் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய விருதுகளையும் நான் கம்பைன் பண்ணி நோட்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இப்போ டாபிக் போகலாம். சாகித்திய அகாடமி விருதுகள், அதாவது புதினங்களுக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி எழுதியிருக்கணும் அதே மாதிரி எழுதிங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி எந்த நூல், அந்த நூலுடைய ஆசிரியர் தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அலையோசை அப்படிங்கிற நூலுக்கு கல்கி அவங்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அகல் விளக்கு டாக்டர் மு வரதராசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வேங்கையின் மைந்தன் அகிலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சமுதாய வீதி நா பார்த்தசாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சேரமான் காதலி கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு காவிரியைப் போல லக்ஷ்மி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம். தொண்ணூற்றி ஒன்றில் கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். தொண்ணூற்றி ரெண்டில் குற்றால குறவஞ்சி கோவி மணிசேகரன். தொண்ணூற்றி மூணில் காதுகள் அப்படிங்கிற நூலுக்கு எம் வி வெங்கட்ராமன் அவர்தான் ஆசிரியர். தொண்ணூற்றி நாலில் புதிய தரிசனங்கள் பொன்னீலன். தொண்ணூற்றி ஐந்தில் வானம் வசப்படும் பிரபஞ்சன். தொண்ணூற்றி ஏழில் சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது. தொண்ணூற்றி எட்டில் விசாரணை கமிஷன் சா கந்தசாமி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் சுதந்திர தாகம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசு செல்லப்பா. ரெண்டாயிரத்தி மூணில் கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. இது எல்லாருமே நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா எப்பொழுதுமே இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி நம்ம படிச்சிட்டோம்னா நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நோட்ஸ் எடுக்காமல் ப்ரிப்பேர் பண்ணோம்னா நமக்கு வந்து எக்ஸாம் அப்போ கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எப்பொழுதுமே நம்ம அதே மாதிரி ரீசெண்டாக என்னென்ன விருதுகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் அந்த டேட்டாவையும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐந்தில் கல்மரம் திலகவதி, ரெண்டாயிரத்தி ஏழு இலையுதிர்காலம் நீல பத்மநாபன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காவல் கோட்டம் சு வெங்கடேசன், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தோல் அப்படிங்கிற நூலுக்கு விருது வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா டி செல்வராஜ், ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொற்கை ஜோடி குரூஸ், ரெண்டாயிரத்தி பதினாலில் அஞ்ஞானி அப்படிங்கிற அஞ்ஞாடி அப்படிங்கிற நூலுக்கு வாங்கினது பூமணி, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இலக்கிய சுவடுகள் ஆம் மாதவன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சூழ் வந்து சோ தர்மன், ரெண்டாயிரத்தி இருபது செல்லாத பணம் இமயம். ஸோ திரும்பவும் ஒரு தடவை நான் வந்து ரிப்பீ ஒரு தடவை நான் வந்து ஓரலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடனே நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அலையோசை கல்கி, அகல் விளக்கு டாக்டர் மூவா, வேங்கையின் மைந்தன் அகிலன், சமுதாய வீதி நா பார்த்தசாரதி, சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி, சேரமான் காதலி கண்ணதாசன், ஒரு காவிரியைப் போல லக்ஷ்மி, வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம், கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன், குற்றால குறவஞ்சி கோவி மணிசேகரன், காதுகள் எம் வி வெங்கட்ராம், புதிய தரிசனங்கள் பொன்னீலன், வானம் வசப்படும் பிரபஞ்சன், சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான், விசாரணை கமிஷன் சா கந்தசாமி, சுதந்திர தாகம் சி சு செல்லப்பா, கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. புதிய தரிசனங்கள் பொன்னீலன், வானம் வசப்படும் பிரபஞ்சன், சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான், விசாரணை கமிஷன் சா கந்தசாமி, சுதந்திர தாகம் சி சு செல்லப்பா, கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து, கல்மரம் திலகவதி, இலையுதிர் காலம் நீல பத்மநாபன், காவல் கோட்டம் சு வெங்கடேசன், தோல் டி செல்வராஜ், கொற்கை ஜோடி குரூஸ், அஞ்ஞாடி பூமணி, இலக்கிய சுவடுகள் ஆர் மாதவன், சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன், சூல் சோ தர்மன், செல்லாத பணம் இமயம். எப்பொழுதுமே இப்போது சாகித்ய அகாடமி விருதுகள்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக நூல், அந்த நூலுடைய ஆசிரியர் டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கணும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆண்டும் கேட்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆண்டையும் நம்ம மெமரைஸ் பண்ணணும். அதாவது எந்த வருஷம் எந்த நூலுக்காக யார் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் படிக்கும் போதே நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது சாகித்திய அகாடமி விருதுகள் புதினங்கள் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து எந்தெந்த கவிதை நூல் வந்து சாகித்திய அகாடமி விருது வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெள்ளை பறவை அப்படிங்கிற கவிதை நூலுக்கு விருது வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனிவாச ராகவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து எல்லாமே கவிதை, அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து எல்லாமே புதினங்கள், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கவிதை நூல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆலாபனை அப்துல் ரகுமான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். ரெண்டாயிரத்தி நாலில் வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன். இந்த இந்த ஈரோடு தமிழன்பனை பற்றி பார்த்தீங்கன்னா நைன்த்தில் ஃபஸ்ட்டு இதுவே நமக்கு இவரை பற்றி தான் நம்ம படிப்போம். ரெண்டாயிரத்தி ஆறில் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கையொப்பம் அப்படிங்கிற கவிதை நூலுக்கு பரிசு வாங்கினது புவியரசு. ரெண்டாயிரத்தி பதினேழில் காந்தல் நாட்கள் இன்குலாப். திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கவிதை நூல்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா புதினங்களுக்கான சாகித்திய அகாடமி விருதுகள் பார்த்தோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து அறுபத்தி எட்டில் வந்து வெள்ளை பறவை அப்படிங்கிற கவிதைக்கு பரிசு வாங்கினது சீனிவாச ராகவன். எழுபத்தி எட்டு புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன். எண்பத்தி ரெண்டில் மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா. தொண்ணூற்றி ஒம்போதில் ஆலாபனை அப்துல் ரஹ்மான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். ரெண்டாயிரத்தி நாலில் வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற ஒரு கவிதை நூலுக்கு பரிசு பெற்றவர் ஈரோடு தமிழன்பன். ரெண்டாயிரத்தி ஆறில் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கையொப்பம் புவியரசு. ரெண்டாயிரத்தி பதினேழில் காந்தல் நாட்கள் இன்குலாப். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம், இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல். இதன் ஆசிரியர் வந்து இந்திரன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுகதை நூலுக்கான சாகித்திய அகாடமி விருதுகள் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதைக்கு பரிசு பெற்றவர் கு அழகிரிசாமி. எழுபத்தி ஒம்போதில் சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முதலில் இரவு வரும் ஆசிரியர் வந்து ஆதவன் சுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சிறு இசை வண்ணதாசன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை நூல்கள்.
ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இது வந்து நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய சாகித்திய அகாடமி விருதுகள். இப்போ நான் முன்னாடியே சொன்னேன்ல சிறுகதை, ஸோ அதை திரும்ப நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். சாகித்திய அகாடமி விருது பெற்ற சிறுகதை எழுத்தாளர்கள் எப்பொழுதுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. புதி கவிதைனா என்ன, சாரி புதினங்கள் வந்து என்னென்ன நூலுக்கு வாங்கியிருக்காங்க, அதேமாரி கவிதை பார்த்தோம். இப்போ ஃபைனலாக பார்க்குறது வந்து சிறுகதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்பளிப்பு அப்படிங்கிற சிறுகதைக்கு விருது பெற்றவர் கு அழகிரிசாமி. அதாவது இந்த அன்பளிப்போட ஆசிரியர் வந்து கு அழகிரிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்து சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன். அதாவது ஜானகி வந்து பயங்கர சக்தியாக இருப்பான்னு ஞாபகம் வச்சுங்க. எண்பத்தி ஏழில் வந்து முதலில் இரவு வரும், அதன் ஆசிரியர் வந்து ஆதவன். இரவு அப்படின்னு வந்துட்டாலே பகல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதாவது ஆதவன் அப்படின்னா சூரியனை குறிக்கும். ஸோ இரவு அப்படின்னு வந்துட்டாலே அதன் ஆசிரியர் என்ன சொன்ன, ஆதவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன். அப்பாவோட ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகன் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அசோகமித்திரன். ரெண்டாயிரத்தி எட்டில் மின்சாரப்பூ, மின்சாரப்பூவோடைய ஆசிரியர் மேலாண்மை பொன்னுசாமி. ரெண்டாயிரத்தி பத்தில் சூடியப்பூ சூடர்க்க நாஞ்சில் நாடன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சிறு இசை வந்து வண்ணதாசன். இதுதான் வந்து சிறுகதை பரிசு பெற்ற நூல்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான டாப்பிக்கை நம்ம இந்த மாதிரி செக்ஷனுக்கெலாம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஸோ இதெல்லாம் எப்படி ஞாபகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் அதை வந்து ரெக்க அதாவது டெய்லியும் படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அது வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். ஒன்ஸ் ஒரு தடவை படிச்சுட்டு அதை அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக மறந்து போயிடும். ஸோ டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு தடவை நம்ம ரீகலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது மெமரைஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.